Hi students, welcome back to Kani Maths Education channel. Tenth standard social science third revision two thousand twenty five ஓகேங்களா? ரெண்டு மீடியத்துக்கான கொஸ்டினும் நம்ம செக் பண்ணிடுவோம். ஃபுல்லாக நம்ம ஒன் ஷார்ட்டாக ரிவைஸ் பண்ணி என்னென்ன கொஸ்டின்ஸ்லாம் கேட்டிருக்காங்கன்னு பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் அதர் டிஸ்ட்ரிக்ட்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே இருக்குது, மறக்காம ஃபாலோ பண்ணி ஃபஸ்ட் கமெண்ட்ல நான் பின் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஓகே, ஒரு ஆளாக செக் பண்ணிடுவோமா? மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பப்ளிக்கெல்லாம் ப்ராசஸ் போயிட்டு இருக்குது. டிஸ்கிரிப்ஷனில் டென்த்து சேனலில் மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த கொஸ்டின்ஸ் உங்களுக்கு ஹண்ட்ரட் அவுட் ஆஃப் எவ்வளோ நீங்கள் மார்க் தெரியும் அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் ஒன், செகண்ட் பார்த்துட்டிங்கன்னா ஓகே செகண்ட் பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் செகண்டு, தேர்டு பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் ஃபஸ்ட்டு, ஃபோர்த் ஒன் பார்த்துட்டிங்கன்னா option first, fifth one is also option first, sixth one பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் தேர்டு, செவன் பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் செகண்டு, எயிட்டு பார்த்துட்டிங்கன்னா option third airways, nine option B Doddabetta, ten வந்து டென் கொஞ்சம் டவுட்டாக இருக்குது, கரெக்டாக இருக்குன்னு சொல்லிடுங்க, பின் பண்ணிடுறேன். லெவன் ஆப்ஷன் சி, டுவெல் பார்த்துட்டிங்கன்னா ஆப்ஷன் டி, தேர்ட்டீன் பார்த்துட்டிங்கன்னா option B, fourteen option C. Okay, and then two mark question. And then டென்த்துக்கு உங்களுக்கு பப்ளிக்கு அடுத்து எந்த கொஸ்டின்ஸ் அப்டேட் பண்ணலாம், எந்த சப்ஜெக்ட்ஸ் நீங்கள் கொஞ்சம் வீக்கஸ்ட்டாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றது என்ன பண்ணுறீங்க எனக்கு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு நான் குயிக்கான அப்டேட் பண்ணிடுறேன் பப்ளிக் ரிலேட்டடாக கொஸ்டின்ஸ் எல்லாமே. ஸோ மறக்காமல் அதை சொல்லுங்கப்பா. டுவெண்ட்டி டூ ஃபுல்லாக செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஃபில் இன் the blanks ஓரளவு செக் பண்ணிக்கோங்க. இந்த தேர்ட் ஒன் மட்டும் கொஞ்சம் டவுட்டாக இருக்குப்பா. அந்த solid which is rich is in iron oxide is அது என்னன்னு தெரியல. அது கொஞ்சம் கரெக்டாக இருந்தால் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கரெக்டாக இருந்தால் பின் பண்ணிடுறேன். சரியா? Okay, and then remaining questions difference பிட்வீன்ஸ்லேருந்து distinguish between கொஸ்டின்ஸ்லாம் ஈஸியாக இருக்கா, கிவ் the reason questions அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஸோ மேப் பிளேசஸ் அப்படியே ஒன்ஸ் அப்படியே செக் பண்ணிக்கோங்க. ஸோ இதற்கான பிடிஎஃப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ மறக்காமல் என்ன பண்ணுறீங்க நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இது வந்து அதே கொஸ்டின்ஸ் தான் தமிழ் மீடியம் கொஸ்டின். சரியா? சேலம் டிஸ்ட்ரிக்டில் நடந்து முடிஞ்சது தேர்ட் ரிவிஷன். ஸோ நிறைய பேர் தமிழ் மீடியம் கொஸ்டின்ஸும் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஸோ உங்களுக்காக தான் நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதர் சப்ஜெக்ட்ஸ் எல்லா கொஸ்டின்ஸும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். சேலம் டிஸ்ட்ரிக்டில் அஞ்சு சப்ஜெக்ட்டுமே முடிஞ்சிருச்சு. Tamil, English, maths, science, social எல்லா சப்ஜெக்ட்டுமே முடிஞ்சிருச்சு. எல்லா பிடிஎஃப்பும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஸோ அந்த மாதிரி பிடிஎஃப் எல்லாமே உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்து போடுற அப்டேட்லேருந்து எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் என்ன பண்ணும் வந்துக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தால் எனக்கு இந்த ஃபில்லப்ஸ் வந்து மறக்காமல் தமிழ்லேயே ஆப்ஷன் பண்ணி டைப் பண்ணுங்க பார்க்கலாம். எத்தனை பேர் டைப் பண்ணுறீங்க அப்படின்றத நான் எதிர்பார்க்குறேன். யாராவது ஒருத்தர் டைப் பண்ணுறீங்களா அப்படின்றத கண்டிப்பாக எதிர்பார்ப்பேன். தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் எனக்கு ஆன்சர் கீ அந்த ஃபில் இன் the blanks எத்தனை பேர் சொல்கிறீங்க? ஏன்னா ஃபில்லப்ஸை பொறுத்தவரை ரெண்டு மீடியமும் ஒன்று தான் இல்லையா? அதனால அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆப்ஷன்ஸ் நீங்கள் வச்சுப்பீங்க. தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் அது கண்டிப்பாக நான் எதிர்பார்ப்பேன் ஃபில் இன் த பிளான்ஸுக்கு எத்தனை பேர் ஆன்சர் சொல்கிறீங்கன்றது. Thank you all.